சென்னையின் முக்கிய அடையாளமான மெரினா கடற்கரை Blue Flag அங்கீகாரம் பெறுவதற்காக புதுப்பொலிவுடன் ஜொலிக்கிறது. Blue Flag என்பது உலகில் உள்ள சுகாதாரமான சுற்றுச்சூழலுக்கு உகந்த கடற்கரைகளுக்கு கிடைக்கும் சர்வதேச அங்கீகாரமாகும். டென்மார்க்கின் சுற்றுச்சூழல் கல்வி அறக்கட்டளையால் இது வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த மேம்பாட்டு வசதிகளை பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்திருக்கிறார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.
பீச் வந்து நல்லா இன்னோவேட்டிவாக பண்ணியிருக்காங்க. கோவா மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு க்ளீன் சிட்டி மாதிரி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி நல்லா பார்த்துக்கிறாங்க.
நார்மல் பீப்புளுக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும். இப்போ காசுனா கொஞ்சம் லிமிட்டடாக பீப்புள்ஸ் வருவாங்க, எல்லோரும் வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
கிட்ஸ் விளையாடுறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அழகாக செட் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்ச நாளைக்கு தான்.
மெரினா கடற்கரைக்கு Blue Flag சான்று கிடைத்தால் உலகம் முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகள் ஈர்க்கப்படலாம். ஆனால் கடற்கரையை மட்டுமே நம்பி வீட்டில் அடுப்பு எரிய வைக்கும் பல சாமானியர்களின் வாழ்க்கை சிதைந்து போகலாம் என சிலர் கவலை தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னையை அடுத்த கோவளம் கடற்கரைக்கு Blue Flag அங்கீகாரம் கிடைத்தபோது நாராயணன் போன்ற மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டனர்.
நாங்கள் வளர்ச்சி நாங்கள் தடுக்கலை, எங்கள் பொருளாதாரம் பாதிக்கப்படக்கூடாது தான் சொல்கிறோம். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி அஞ்சு மாதம் அங்கே பெருவலை போட்டு தொழில் பண்ணுறோம். பெரிய வலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கரை வலைன்னு சொல்லுவாங்க. அதில் எல்லாரும் போ போவாங்க அந்த தொழிலுக்கு. போட்டில் போக முடியாதவங்க அந்த தொழில் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு. அந்த அந்த தொழில் பண்ணால் தான் அவங்களால போக முடியும். ரொம்ப வயசாச்சுன்னா அந்த வலைக்கு போவாங்க. எல்லாருக்கும் தனி ஒரே ஷேர் தான் குறைஞ்ச அந்த அளவுக்கு நாங்கள் சமத்துவமாக தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். அந்த அந்த ஒரு பாடு எடுத்துக்கிட்டாங்க. இந்த அடை மோத்தாரமாக போகணும். அடை போனால் சின்னதாக போவோம் முகத்துவாரம். இந்த குறிப்பிட்ட நாள் ஓடிட்டு இப்போ இந்த கச்சாங்காற்று அடிச்சோம், இந்த காற்று அடிக்கும்போது முகத்துவாரம் அடையும். அடையும் போது சின்னதாக போகும்போது அடை மோத்தாரம்னு சொல்லுவோம். அதில் போய் நாங்கள் வலை குத்துவோம். இதில் நூறு இரநூறு பேர் போவாங்க, தொழில் பண்ண போவாங்க. இந்த எறா பிடிக்கிறதுக்கு அவ்வளோ எறா போடும். ஒருத்தருக்கு போக முடியல, கல் தாண்டி ஏற முடியாது, கொட்டிட்டாங்க. இடமும் போச்சு, தொழிலும் போச்சு, எல்லாம் போச்சு. டூரிஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, அங்கே வந்து இப்போ கார் பார்க்கிங் அதெல்லாம் விடுவீங்க. அது எங்கள் கிராமத்துக்கு கொடுங்க. அது பார்க்கிங் இது எடுத்து நாங்கள் அது அதில் இருக்கிற வருமானம் வச்சு நாங்கள் ஊர் மக்களுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்புறம் கடைகள் போகிறதுக்கு சாதாரண உங்கள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத கடைகள், இது பொம்மை கடை, இந்த கடைக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்க சொன்ன அளவுக்கு ஊரில் இருக்கவங்களாம் ஜாப் கொடுப்போம், ஊரெலாம் அமெரிக்கா மாரி ஆகிடும், சிங்கப்பூர் மாரி ஆகிடும்லாம் அப்படிலாம் ஒன்றும் ஊர் இருக்கிற மாரி தான் அவன் உழைச்சா தான் சோறு. நம்ம தொழில் பாதிப்பு அவ்வளோதான். நம்மளுக்கு அவங்களால ஒரு லாபமும் கிடையாது.
Blue Flag அங்கீகாரம் கடற்கரையின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்வது மட்டுமல்லாது பல்லுயிர் சுற்றுச்சூழல் சார்ந்த தகவல்களை அறிய மக்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் இந்த விதிகள் கோவளத்தில் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார் இயற்கை ஆர்வலர் சரவணன்.
ப்ளூ ஃபிளாக்கான கைட்லைன் இருக்குல்ல, அந்த சர்வதேச விதி விதிமுறையும் பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறாக எந்த விஷயமும் இருக்காது. ஏன்னா கோவளத்தில் நடந்தது முழுக்க முழுக்க அதுக்கு எதிரான விஷயந்தான். ஏன்னா கோவளத்தில் மணல் மேடுகளுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் டெபரியை கொட்டி பீச்சுக்கு பக்கத்துலேயே பார்க்கிங் லாடை வந்து இது பண்ணியிருப்பாங்க. எல்லா விஷயமும் அதே போல் கழிவு நீர் சுத்திகரிப்புன்றது அங்கே கிடையவே கிடையாது. டேரெக்டாகவே ஓப்பன் பீச்சில் தான் வந்து அதை ஸ்டோரேஜ் பண்ணி ரிவர் மவுத்துக்கு பக்கத்தில் சதன் பவுண்டரியில் கல் கொட்டிருப்பாங்களா, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வாட்டர் ஸ்ப்ரெட்டாக இருக்கும். அது எல்லாமே இந்த கழிவு நீர் தான்.
மெரினாவில் லைட் ஹவுஸ் அருகே கொண்டு வர திட்டமிடப்பட்ட Blue Flag கடற்கரை மீனவர்களின் கடும் எதிர்ப்பால் அண்ணா நீச்சல் குளம் அருகே மாற்றப்பட்டு இருபது ஏக்கர் அளவில் தயாராகி இப்போது மக்கள் பயன்பாட்டுக்கும் வந்துள்ளது. ஏற்கனவே Blue Flag சான்று பெற்ற கோவளம் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம் மெரினா கடற்கரை ஒட்டியுள்ள மீனவர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னையோட ஒரு பூர்வீகமான மீனவர் கிராமம்னா அது மயிலாப்பூர் நொச்சிக்குப்பம். அப்படி இருக்கும்போது ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த மீன்பிடி தொழிலில் நேரடியாகவும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் வந்து மீன் வியாபாரத்தில் நேரடியாகவும் ஈடுபடக்கூடிய இந்த இடத்துல ஒரு காம்பவுண்டை வந்து போட்டுட்டு இதுக்குள்ளே தான் வரப்போகுது அப்படின்ட்டு பேப்பரில் அறிக்கை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல படகுகள்லாம் ஆக்கிரமிச்சிருக்கு, கடற்கரையில் படகு ஆக்கிரமிச்சிருக்குன்றது இப்போ தான் புதுசாக கேட்குறோம். மீனவ மக்களோட அந்த முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே எங்கள் எங்களோட முதலீடுகள் இருக்குது. இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு தராங்க, இவங்க நேரடி இந்த தொழிலில் இருக்காங்க, எந்த புரிதலும் இல்லை. நீங்கள் கொண்டாடுற அந்த ப்ளூ ஃப்ளாகால் அதிகபட்சம் அஞ்சு வாட்ச்மேனுக்கு உங்களால் வேலைக்கு தர முடியுமே தவிர இதுக்கு மேலே அங்கே ஏதாவது வேலைக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். மீன் வந்து இன்றைக்கி எங்கே வந்து உற்பத்தி ஆகுது, எங்கே மீன் கூட்டமாக வருதோ அதை போய் பிடிக்கிறது தான் எங்கள் வேலை. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வேட்டை மாதிரி தான். மீன் போச்சுன்னா அந்த கூட்டத்தை துரத்தின்னு போவோம். அந்த இடத்துல நீங்கள் ஒரு இந்த குறிப்பிட்ட இடத்த எனக்கு ஒதுக்கியாச்சு, அங்கெல்லாம் போக விடாமல் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஈச்ச மரம் நடும்போது இது துபாயாக மாறன்னுவாங்க, பனை மரம் நட்டவுடனே இது இன்னொரு காடாக மாறன்னுவாங்க. சம்மந்தமே இல்லாமல் இது ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு போட்டு விட்டுட்டு இதை பராமரிக்க கூட நாளைக்கு ஆள் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம்.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உருவாக்கப்பட்ட Blue Flag கடற்கரையால் ஏற்பட்டிருக்கும் பல்வேறு நெருக்கடிகளை சுட்டிக்காட்டும் ஆர்வலர்கள் இந்த அங்கீகாரத்தை பெற மெரினா கடற்கரை சரியான சூழலை கொண்டிருக்கிறதா என்பதை அரசு ஆராய வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.
கூவம் ரிவர் மவுத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஐநூறு மீட்டரோ இல்லை ஐநூறு மீட்டருக்கு குறைவாக தான் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. மற்ற டைமில் நம்மளோட ஒட்டுமொத்த சூயேஜும் ஆற்றுல விட்டு ஒரு சூயேஜை கொண்டு போகிற ஒரு கருவியாக தான் பயன்படுத்துகிறாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி யாரும் பண்ணுறது கிடையாது. தெண்டியில் வரும்போது எல்லா கழிவு நீருமே கடலில் பக்கத்தில் தான் கலக்கும். அப்போ அது குளிக்கிறதுக்கான நீர் தரமுள்ள ஒரு பகுதியாக இருக்குமா இல்லைன்றது தெரியாது. அதுக்கான முறையான சாம்பிள் எடுத்திருக்காங்களான்றதை பற்றி எந்த ஆவணமும் கிடையாது. கடலும் கடற்கரையும் மீனவர்களோட வாழ்வியல் சூழல் பகுதி அது. அந்த சூழலில் வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். எல்லாருக்கும் உரிமை இருக்கான்னு கேட்டிங்கன்னா முன்னுரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, பூர்வக்குடி ஆட்கள் இருப்பாங்கள்ல, அதை வந்து யாரும் வந்து மறந்துட முடியாது.
பாரம்பரியமாக நாங்கள் தொழில் பண்ணுறோங்க. அத்தனை எத்தனை வருஷம் வருஷமாக எத்தனை ஆயிரம் வருஷமாக இந்த மீன்காரன் இந்த கடலில் ஒரு ஓரமாக இருக்கிறான். சும்மா சொல்கிறாங்க கடல் மீனவர் தான் பாதுகாப்பு, மிலிட்ரி மாரியா இது மாரியா. மீனவர் ஒரு ஆள் கூட இல்லாத ஆக்கிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்.